ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே healthy யான ஒரு டேஸ்டியான recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு 2 முட்டையும் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து இருந்துச்சுனாலே போதும். ரொம்பவே சிம்பிளாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த recipe பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைங்களுக்குலாம் வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாலே போதும், அவங்க வந்து நல்லா healthy யாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கர்ப்பப்பையுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும், எலும்புகள் இது எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக healthy யாக இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த recipe வந்துட்டு நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான recipe தான். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை இதை வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்ம உளுந்து வந்து வாஷ் பண்ணும்பொழுது ஒரு 2-3 தடவை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா கிளியர் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி இந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னும் ஒரு 2 டைம்ஸ் நல்லா தண்ணி சேர்த்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம நல்ல தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் போல் இந்த உளுந்து வந்து ஊறணும். குறைஞ்சது 1 மணி நேரம். அதிகபட்சமாக உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ, ஒரு 2 மணி நேரம் டைம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 1 மணி நேரமாச்சும் ஊறணும். அப்போ தான் அந்த உளுந்து வந்து தோலோடு இருக்கிறதுனால நல்லா ஊறி வரும். இதே நம்ம தோல் இல்லாத உளுந்து அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஊறி வந்துடும். நம்ம தோலோடு சேர்த்து இருக்கிறதுனால இது வந்து 1 மணி நேரத்துக்கு நம்ம நல்லா ஊற வச்சுக்கணும். உளுந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அந்த தண்ணியவே சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு 2-3 பேட்சாக சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு பதத்தில் இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம முட்டை சேர்க்குறதுனால அந்த முட்டையோட ஸ்மெல்லு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முட்டையோட ஸ்மெல்லு வராது. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட் வந்து துருவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலைகள் இருந்துச்சுன்னா அதுவுமே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம 200 கிராம் அளவுக்கு தான் உளுந்து சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து 2 முட்டை சேர்த்துருக்கோம். இதுதான் இதற்கான மெஷர்மெண்ட். கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நல்லா healthy யாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தவா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக நெய் போட்டுக்கலாம். நெய் வச்சு சுட்டு எடுக்கும்பொழுது வாசம் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். நெய் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி uthappam சைஸில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு சைடு வெந்ததும் மேலே கொஞ்சம் போல் நெய் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நம்ம நெய் விட்டே சுட்டு எடுத்தோம் அப்படின்னால நல்லது, ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா வாசத்தோட குழந்தைங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை வந்து நம்ம கருப்பு உளுந்துக்கு பதிலாக ஃபுல்லாகவே வெள்ளை உளுந்து சேர்த்தும் செஞ்சுக்கலாம். நம்ம வந்து கருப்பு உளுந்தில் சேர்க்கும்பொழுது அதோடைய health பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா பிளேட்டில் வச்சுட்டு இது கூட நல்லா கெட்டியான ஒரு தேங்காய் சட்னி வச்சுட்டு சர்வ் பண்ணோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்மளுடைய Look Before Cook சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் நிறையாவே இருக்குது. இப்போ ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.